ஹாய், எத்தனையோ வகையில் நம்ம biryani சாப்பிட்ருப்போம். சிக்கன், மஷ்ரூம், மட்டன் சொல்லிட்டு ஃபிஷ்ஷு, எக் biryani அந்த மாதிரி. பட் இந்த மாதிரி ஒரு biryani நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். அதுக்கு வேண்டிய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கேரட் பீன்ஸ் இந்த மாதிரி. நம்ம செய்ய போகிற biryani வந்துட்டு சேமியா வச்சு தாங்க. பேக்கெட் சேமியா வருது இல்லைங்களா, அதில் இதில் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துருக்கேங்க. தண்ணியும் அதிலே தான் அளந்து ஊற்ற போகிறோம். தாளிப்புக்கு பாருங்கள், ஸ்பைசஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன், ஹோல் ஸ்பைசஸ்ஸு. இப்போ நம்ம ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஆப்ஷனல் கீ இருந்தாலும் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு இப்போ கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சேமியா சேர்த்து போடும்போது பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதங்கட்டுங்க. வதங்கி வர வரைக்கும் biryani போலயே தான் வெங்காயம் நல்லா முருவலாக வதங்கி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஆட் பண்ணணும். நம்ம மசாலா சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம், காஷ்மீர் மிளகாத்தூள், அப்புறம் மல்லித்தூள் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும். கொஞ்சம் சிம்லேயே வச்சுட்டு நம்ம செஞ்சோம்னா தான் மசாலா வந்து கருகாமல் இருக்கும். ஸோ மசாலா வறுபட்ட உடனே நம்ம அடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் டேங்கியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் கத்திரிக்காய் இந்த தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். தக்காளி வதங்கிட்டுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருந்ததையும் அதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கேரட்டை சேர்த்துப்போம். பீன்ஸும் சேர்த்துக்கலாங்க. நான் கேரட் மட்டும் இருந்ததுனால கேரட் சேர்த்துட்டேன். நல்லா வதக்கி விட்டுங்க. கேரட் பாதி வேகிறதுக்கு கொஞ்சம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். அந்த தண்ணியில் வெந்து வந்தோடனே நான் ஒரு டம்ளர் சேமியாவுக்கு வந்துட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி அந்த மாதிரி தான். ஏன்னா கொஞ்சம் வந்து குலைவாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மீதி இருந்த ஒரு டம்ளரையும் நான் சேர்த்துட்டேங்க அதே அளவில். இப்போ தண்ணி கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். தண்ணி கொதித்த உடனே நம்ம சேமியாவை கட்டிப்படாமல் அப்படியே பரவலாக தூவி உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் லிட்டு போட்டோம்னா நல்லா வெந்து வந்துடும். ஃபஸ்ட்டு ஓப்பனில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விடுங்க. அதில் தண்ணி உப்பு கரவெல்லாம் அதை நல்லா பிடிச்ச வாட்டி நம்ம லிட்டு போட்டோம்னா ஒரு டென் மினிட்ஸில் சிம்மில் வச்சாலே biryani மாதிரி தாங்க, ரொம்ப சூப்பராக வெந்து வந்துடும். இந்த டைமில் நீங்கள் உப்பு மறுபடியும் நெய் வேணும்னா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம சேமியா வச்சு கூட இன்ஸ்டன்ட் biryani செய்யலாம். ஏன்னா அதில் நம்ம biryani ரைஸு அந்த மாதிரி சேர்க்குறோம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. நல்லா டேங்கியாகவும் இருக்கும். சேம் டைம் பார்த்திங்கன்னா biryani சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வெஜ்ஜீஸ் வந்து நிறைய சேர்த்துக்கலாம். அதில் காலிஃப்ளவர் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தேங்காய் சட்னி தாங்க அரைச்சேன். ஏன்னா நைட்டுங்கும் போது நான் வேறு எதுவும் செய்யலை. ஸோ பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி அதிகமாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு சேமியா நல்லாயிருக்கும். பாருங்கள், பிளேட்டில் பரிமாறிட்டேன். கூடவே வந்து தேங்காய் சட்னியும் வச்சு கொடுத்தாச்சு. சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்களும் நீங்களும் நீங்களும் சாப்பிட்லாம்.
இதே மாதிரி இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும், குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். ஸோ அடிக்கடி உங்கள் வீட்டில் செய்வீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.